CSK fans அனைவரும் கடுகளவு கூட மனசை தளர விட்டுறாதீங்க. டெஃபினட்டாக பிளே ஆஃப்ஸில் நமக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பு வந்திருக்குங்க. Bcci ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. நேற்று CSK RCB மேட்ச்சில் வந்துட்டு ஒரு 3 இல்லீகல் மூவ் நடந்திருக்கு. ஓகேவா? அந்த இல்லீகலை தான் அதாவது சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ரைஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும். உடனே RCB ஃபேன்ஸ் அனைவருமே என் மேலே கோவப்படுவீங்க, இந்த தம்பி மேலேயோ இந்த ப்ரோ மேலேயோ. ஆனால் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், நேற்று மேட்ச்சில் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் அத்துமீறி இருக்காங்க RCB பிளேயர்கள் களத்தில். அதனால தான் ஒரு வீடியோ சற்று முன் வைரலாக போய்கிட்டு இருக்குங்க. ஹிந்தி ஊடகம் கூட நீங்கள் போய் பார்க்கலாம். ஓகேவா? அது என்னன்னா, அதாவது மேட்ச் முடிஞ்ச பிறகு கை சேக் பண்ணிட்டு போவாங்க இல்லையா, மில் சேக் இல்லைங்க, கை ஹேண்டை சேக் பண்ணிட்டு போவாங்க இல்லையா. ஆனால் dhoni வந்துட்டு RCB பிளேயர்களுக்கு கை ஹேண்டே கொடுக்கல, அதாவது கை சேக்கே கொடுக்காம விறுவிறு விறுவிறுன்னு ட்ரெஸ்ஸிங் ரூம், அதாவது இந்த டக் அவுட்டில் இருப்பாங்க இல்லையா, அந்த சில்லற பிளேயர்களுக்கு கையில் கை சேக் கொடுத்துட்டு இவர் ரூமுக்கு கிளம்பிட்டாரு. உடனே Virat Kohli வேகமாக ஓடியாந்து எதனால dhoni யாருக்குமே கை கொடுக்காம போனார்னு dhoni போன ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போனார்னு வைங்களேன், கொஞ்சம் டிப்ரெஷனாகவே போனார். நம்ம எது களத்தில் தலையை காயப்படுத்திட்டோமான்னு. அங்கே தாங்க மிகப்பெரிய லெவலில் நேற்று Virat Kohli செயலை நீங்கள் பாருங்கள். உண்மையிலேயே RCB ஃபேன்ஸ் நீங்கள் பாருங்கள். எனக்கு RCB டீமை பிடிக்கும். நீங்கள் நம்மளோட பாசிட்டிவ் வீடியோ பாருங்கள். மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் ஒரு மனுஷனை மதிக்க கற்றுக்கிறேனுங்க. நேற்று என்ன ஒரு இல்லீகல் மூவ் நடந்ததுன்னா, ஆடுகளம் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. மழை வந்து ஊற்றிக்கிட்டே இருந்தது இல்லையா. செகண்ட் பேட்டிங் பண்ணுறது மிகப்பெரிய கடினமாக இருக்கும், பவுலருக்கு சாதகமாக இருக்கும்னு சிஎஸ்கே பிளேயர்கள் மென்ஷன் பண்ண. ஆனால் பெங்களூர் கிரிக்கெட் வாரியம் அழுத்தம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் விளையாண்டே தான் ஆகணும்னு அதை ஓகே பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது மூவ் என்னன்னா, தினேஷ் கார்த்திகே வெளிப்படையாக ஒரு உண்மையை உடச்சிட்டாருங்க. காரணம் என்னன்னா, அவரும் நம்ம தமிழன் டீம் தானே, அவரும் சென்னையில் தான் பிறந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, yash dayal வீசிய கடைசி ஓவரில் முதல் பந்து ஒரு சிக்ஸர் வீசுவார் பார்த்தீங்களா, அந்த பாலை வந்துட்டு எடுத்திருக்கலாம். ஓகேவா, கடைசி நேரம் எடுக்கணுங்க, இவங்க டைம் வீணாயிடக்கூடாதுன்னு அன்பேரை போட்டு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்து இந்த Virat Kohli யும் ஃபாஃப் டு பிளஸியும் சிராஜும் நீங்கள் வேணாலும் போய் பாருங்க. அதே மாதிரி ஒரு நோ பால் போட்டிருப்பார் ஃபர்கூசன் dhoni க்கு. அது நோ பால் தானங்க, எல்லாத்துக்குமே தெரியும்லங்க. ஃபுல் டாஸாக தலைக்கு மேலே போகுது, dhoni கூட பறந்து பின்னாடி வெட்டி விட்டுருவோம்டா ராசா அப்படின்னு வெட்டி விட்டுருப்பாரு. ஆனால் மிஸ் ஆயிரும்னு வைங்களேன். ஆனால் அதுக்கு போய்கிட்டு இதை நீங்கள் எப்படா நோ பால் கொடுக்கலாம் அப்படின்னு நடுவரை போட்டு கடி கடின்னு கடிச்சு நேற்று நடுவரை பயம் காட்டிட்டாங்கன்னு வைங்களேன். இவங்க ரெண்டு பேரும் பண்ண வேலை Virat Kohli யும், ஏண்டா உன்னை ஒரு கேப்டனாக உருவாக்குனது வந்துட்டு சின்ன குழந்தையிலேருந்து MS dhoni தான், கொஞ்சம் அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கலாம்ல. என்ன குதி, என்ன கத்து, என்ன ஒரு ரெஸ்பான்ஸே இல்லையாங்க. ஒரு மனுஷனா மதிக்க கற்றுக்கிறனுங்க. நேற்று dhoni முன்னாடி அவர் நடந்துக்கிட்ட விதத்தை நீங்கள் பாருங்கள். எனக்கு கிங் கோலியை மிகப்பெரிய லெவலில் பிடிக்கும். நீங்கள் பாசிட்டிவ் வீடியோ பாருங்கள். 17 வருஷம் போராடி அவங்க கப்பு வின் பண்ணன்னு நான் மிகப்பெரிய லெவலில் மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. ஆனால் அவரோட செயல்பாடுகள் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் காயப்பட்டுச்சு. அன்பேரை மிரட்டிட்டாங்க. ஓகேவா, அன்பேருக்கு கையும் ஓடல காலும் ஓடல. Virat Kohli யை பற்றி ஏதாவது நம்ம சொல்லிட்டோம்னா நம்மளை அடிச்சு போடுவாங்க RCB fans. இந்த பயத்திலேயே சில டிசிஷன்லாம் அவங்க கொடுக்கவே இல்லைங்க. நல்லா நோட் பண்ணுங்க. ஃபர்கூசன் போட்டது நோ பால் தான். நீ எப்படா நோ பால் கொடுக்கலாம் அப்படின்னு நடுவர் மேலே பயங்கரமாக காட்டு காட்டுன்னு காட்டி Virat Kohli dhoni க்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. என்னடா இதை கூட விட்டு கொடுக்க மாட்டானே அப்படின்னு ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தார். அது ஒரு மிகப்பெரிய தப்பு. And same time Dhoni sixer அடிச்சார் இல்லையா, அந்த பாலை வந்துட்டு பழைய பால் தான் பவுலருக்கு போடுறது கடினம், புது பால் மாற்றி கொடுத்துட்டாங்க டக்கு டக்குன்னு. அதாவது Virat Kohli யும் ஃபாப் டு பிளஸையும் அதெல்லாம் எடுக்க நேரம் இல்லை, புது பாலை டக்கு டக்குன்னு கொண்டு வாங்கன்னு சொல்லி நடுவரோட மைண்டை வந்துட்டு சேஞ்ச் பண்ணி கத்துனா வேலை நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கத்தி கத்தியே வேலையை நடத்திக்கிட்டாங்க என்று சொல்லாங்க. புது பால் வந்தோடனே யாஸ்தியாளுக்கு ஸ்விங்கும் கிரிப்பும் கிடைச்சிருச்சு. ரொம்ப திணற வச்சிட்டாருன்னு வைங்களேன் கடைசி ஓவர். அதனால தான் வெற்றி காரணம்னு இதை நான் சொல்லலைங்க, டிகேவே மென்ஷன் பண்ணியிருக்காரு நம்ம தினேஷ் கார்த்திக். ஓகேவா? சரி, ஓகே. மூணாவது இல்லீகல் மூவ் என்னன்னா, நான் ஆல்ரெடி இதற்கு முன்பு 2 வீடியோ போட்டேன். dhoni அவுட்டான பந்து வந்துட்டு கிரீஸ் நோ பால், இதை செக் பண்ணியான்னு dhoni கேட்டிருக்காருங்க நடுவர்கிட்ட. ஆனால் போயிட்டே இருங்க அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. செக் பண்ணலங்க. அதாவது நாக் அவுட் மேட்ச் MS Dhoni தெரியும், அவர் 7ஆம் அறிவு திங்கிங் உள்ளவர். இந்த மாதிரி சூழலில் வந்துட்டு இளம் பிளேயர்கள் அண்டர் ப்ரெஷர் ஆகக்கூடும், நீங்கள் கிரீஸ் நோ பாலை செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இல்லை அதெல்லாம் கரெக்டு தான் பெரிய வெண்ணைங்க மாதிரி சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஆனால் டக் அவுட் போனதுக்கப்புறம் ஃபோர்த் நடுவர் செக் பண்ணுறாரு, அது வந்துட்டு கிரீஸ் நோ பால் அமைஞ்சிருக்குங்க. இப்படி ஏகப்பட்ட இல்லீகல் மூவ் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். இதை நாங்கள் இதை தோல்வியாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் அதாவது கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க Bcciக்கு. Bcci ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போகிறாங்க. ஏன்னா re-match வைக்கிறது அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸுங்க. அதிகாரப்பூர்வமாக எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் கிடைக்க போதாமா. அதற்கு காரணம் என்னன்னா, dhoni யை நேற்று களத்தில் கஷ்டப்படுத்திட்டாங்க. Virat Kohli செய்கையெல்லாம் நீங்கள் பாருங்களேன், உணர்ச்சி இருக்கலாங்க, ஆனால் அதை பொங்கிடக்கூடாது. dhoni யை மதிக்கவே இல்லை. ஓகேவா? நோபால்னு எல்லாருக்கும் தெரியும் ஃபர்கூசன் வீசினது. இவர் அன்னைக்கு அந்த தருணம் நடந்துகிட்ட விதத்தை நீங்களே போய் பாருங்க. இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி என்னடா நம்ம அவனை வளர்த்து விட்டோம், நம்ம கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டானேன்னு RCB பிளேயர்களுக்கு கைசே கொடுக்காம போயிட்டாருன்னு வைங்களேன். ட்ரெஸ்ஸிங் ரூம் ரொம்ப வருந்தி போயிருக்காருங்க. அப்போ உடனே அப்போதான் Virat Kohli க்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, நம்ம பெரிய தவறு பண்ணியிருக்கோம் களத்துலன்னு வேகமாக dhoni பின்னாடியே ஓடி இருப்பார். அந்த காட்சியெல்லாம் வைரலாக போய்கிட்டு இருக்கு ஹிந்தி ஊடகங்களில். இந்த நிலையில dhoni னால தான் ipl, dhoni தான் IPLோட அடையாளமே. ஓகேவா? அது ஒரு மிகப்பெரிய பிராண்டுங்க சிஎஸ்கே டீம். அவர் இல்லைன்னா எவனுமே மேட்ச் பார்க்க மாட்டான். இந்த நிலையில அவரை காயப்படுத்திடக்கூடாது போகும்போது. அதனால Bcci வந்துட்டு இவங்க இல்லீகல் பண்ணியிருக்காங்க, அது தெரிய வந்திருக்கு. ஹிந்தி ஊடகங்களில் வந்து செய்தி தான். ஓகேவா? இந்த நிலையில டெஃபினட்டா அதாவது சிஎஸ்கேவுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கப்படும். அப்படி கொடுத்தால் சிஎஸ்கே அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃபுக்குள் நுழைந்து விடுவாங்க என்றும் ஒரு முக்கியமான நற்செய்தி வந்திருக்குங்க. அதனால துவண்டு கிடந்தீங்கன்னா எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே அவங்களுக்கு ஒரு ஹோப் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அது குறித்து ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. மிக விரைவில் ஒரு நற்செய்தி வரும் என்றே சொல்லலாங்க.